தங்கம்ஸ், இது எல்லாமே இன்றைக்கி மார்னிங் சேலுக்கு எடுத்து வச்சிருக்க பிளான்ஸ். ஓகே, இன்றைக்கி மார்னிங் சேல் இதிலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஒய்லெட்டு, இந்த ஒயிட்டு, இந்த எல்லோ, இந்த மல்டி கலர், இந்த சாண்டா கிளாஸ்லேயும் வந்து இப்படி உள்ளது அப்படி கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் வாங்க முடியாது. இது எல்லாமே லைவாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் கொடுக்குற அப்டேட் தான் இந்த சேலுங்கிறது எல்லாமே. ஸோ அதனால் எப்படி சேல் கொடுக்குறோங்கிற லைவ் இது டெமோ வேணால் உங்களுக்கு ஒன்று நான் செஞ்சு காமிச்சிட்றேன். தயவுசெய்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இது என்னோட வாட்ஸ்அப் உள்ள மொபைல், இது இன்னொன்று. ஆக்சுவலி இதுக்கு வாட்ஸ்அப் மாற்றிடுவேன். இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் சேலுக்கு எடுத்து வச்சிருக்கிறது வந்து இந்த பிளான்ஸ் 3. நான் இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த பிளான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ என் தங்கங்கள்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து வெயிட்டிங், பேர் அட்ரஸோட வரவங்க மட்டும்தான் நான் சேவ் பண்ணி நான் இது பண்ணுறேன். பேர் அட்ரஸ் ஸ்டப்பாக சொல்ல மாட்டேன்றவங்க என்ன நடக்குதுங்கிறதே தெரிஞ்சுக்க முடியாது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா 8973385884 WhatsApp number. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட அட்ரஸோட நீங்கள் வந்துட்டு என்ன என்கொயரி வரீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்கள் பேரை வந்து நான் எழுதி வந்து நான் வச்சுக்குவேன். அதிலிருந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்டேட்டஸ் அப்டேட் கொடுப்பேன். சேலுக்கு முந்தின நாளே டைமிங் போட்டுடுவேன். அதிலிருந்து ஒரு half an hour 1 hour லேட்டாக தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேவா? இதில் நான் எப்படி இப்போ சேல் கொடுக்குறேன்னா அது முன்னாடியே சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூட் ஸ்டாக். இந்த ரூட் ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த Adenium வளர்க்குறதுல இருக்குது. இன்னொன்று சேல் வந்து இப்போ 2 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த ரூட் ஸ்டாக் வந்து சாதாரண 1 இயர் ரூட் ஸ்டாக் கிடையாது. இது 2 வருஷம் ஆன ரூட் ஸ்டாக். இதில் உள்ள கிராஃப்ட் சைஸை பாருங்கள் இங்கே எப்படி இருக்குன்னு. சாதாரண பட்டன் கிராஃப்ட்டோ இல்லைனா வந்து we craft பண்ணி சும்மா ஒரு 6 மாத பிளான்ட்டோ கிடையாது இது எல்லாமே. தயவுசெய்து Adenium பற்றி தெரியலை, நாங்கள் வந்து இது பண்ணலைன்றவங்க கொஞ்சம் வீடியோஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கலாம். தமிழ்ச்சி கார்டனில் ப்ரைஸ் அப்படி இப்படின்னு பேசுகிறவங்கெல்லாம் வருஷம் வருஷம் குட்டி குட்டி பிளான்ஸாக வாங்கி சாவடிச்சிட்டு இருக்கிறதும் நம்மளுக்கு வந்து தெரிய தான் செய்யுது. பட் நான் என்னோட ஸ்டாண்ட்லேருந்து மாற போகிறது கிடையாது. ஏன்னா என் பிளான்ட் குவாலிட்டி பற்றி எனக்கு தெரியும். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், இது கல் போல் 2 வருஷம் மினிமமாக உள்ள ரூட் ஸ்டாக்கு, நல்ல ஹார்டாக இருக்குது. இதில் நம்ம பாட் பண்ணி வச்சு 7 மாதம் ஆச்சு, 7 மாதம் ஆச்சு. ஓகேவா? அதுக்கு முன்னாடி இருந்த குட்டி பாட்டிலேருந்து இதில் ரீபாட் பண்ணி 7 மாதம் ஆச்சு. இதுக்கு மேலே உள்ள கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 கிராஃப்ட் இருக்கிறது, இல்லை இந்த மாதிரி 2 பிரான்ச்சஸ் வந்தது. இந்த மாதிரியான பிளான்ட்ஸ், மெச்சூர்டு பிளான்ட்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். இதுவுமே 2 இயர்ஸ் ஆனது தான். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இப்படி கொடுக்க மாட்டேன். பூ உங்களுக்கு இப்படி இருக்குது, நான் எப்படி சேல் கொடுக்குறேங்கிற டெமோ சொல்கிறேன். நான் வீடியோவில் எடுத்துருவேன். இந்த பூ நான் ஃபஸ்ட்டு வந்து பூவை காமிச்சிருவேன். இங்கே இருக்கு பாருங்கள் இந்த பூ. ஓகே, ரெட்டில் அடுக்கில் ரோஸ் போல் அவ்வளோ அழகாக இருக்க இந்த பூ. அதுக்கப்புறம் 2 லேயர் உள்ள இன்னொரு ஒரு பிங்கிஷ் ரெட். இது சொல்லப்போனால் இது வந்து ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு பூத்து. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஒயிட்டில் சைடில் எங்கே பாருங்கள் இந்த மாதிரி உள்ள ஒரு பிங்க், ஒயிட்டில் பிங்க் உள்ள அடுக்கு, மூணுமே அடுக்கு தான். சிங்கிள் பெட்டல் யூனிக் கலர்ஸ் இதில் வரும். இந்த மூணையும் இப்படி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதோட பிளான்ட் சைஸையும் என் மக்களுக்கு ஒரு வீடியோ எடுப்பேன். அதுக்கு எனக்கு கண்டிப்பாக 30 செகண்ட்ஸ்லேருந்து 1 மினிட் ஆகும். இந்த மாதிரி வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லுவேன், இந்த 3 பிளான்ட்டோட ரூட் ஸ்டாக்கோட சைஸ் இது, அதோட ஏஜ் இது, அதோட கிராஃப்டை பாருங்கள். இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கிராஃப்ட் பண்ணி அதுலேருந்து வந்ததில் இதோட திக்னஸ் பாருங்கள். இதெல்லாம் கட் பண்ணி ப்ரூன் பண்ணது, லாஸ்ட் இயர் ப்ரூன் பண்ணதில் 2 பிரான்ச் வெடிச்சு வந்திருக்கு.
இதையும் நீங்கள் மற்ற மற்ற மாநிலங்கள்லேருந்து 150 ரூபா, 180 ரூபா, 220 ரூபா இந்த ரேஞ்சுக்கு வாங்குகிற பிளான்ஸை என் பிளான்ட்டு கூட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேரிசனுக்கே ஒத்து வராதது அது எல்லாமே. ஸோ அதுக்காகவே தான் நானும் எத்தனையோ பேர் சொல்கிறாங்களே என்னடா என்னடான்னு சொல்லி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா 2-3 விதமான செல்லர்ஸ்கிட்ட வந்து நம்ம இது பண்ணது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து 180, பிளான்ட்டோட ப்ரைஸு 180. ஆனால் பூ வந்துருச்சு, பூ வராமலாம் இல்லை, பூ வந்துருச்சு. அடுத்து இது என் பிளான்ட்டோட கோடெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த கோடை நம்ம என்னைக்கு செக் பண்ணுறது? இங்கே பாருங்கள், இது வந்து நான் இதில் வச்சு இதுவும் 7 மாதம் ஆனது. இப்போ வாங்கினதெல்லாம் கிடையாது. ஏன்னா மழை காலத்தில் நானே விற்க மாட்டேன்றப்ப நான் எப்படி வாங்குவேன்? என் பிளான்ட்டோட ரூட் ஸ்டாக் சைஸ் தான் டோட்டல் பிளான்ட்டோட சைஸே. ஸோ இதை என் பிளான்ட்டு கூட கம்பேர் பண்ண வேண்டாங்கிறது தான் என்னோட இன்னொரு ஒரு இது. இதையுமே நான் எடுக்கிறேன், இருங்க, எடுக்கவே வரமாட்டேங்குது. 7 மாதம் வச்சு வளர்த்த என்னோட இந்த 150 180ன்னு சொல்லி காம்போ பார்த்தீங்கன்னா 10 பிளான்ட்டு போட்டு 1800 ரூபா, 9 பிளான்ட்டு போட்டு வந்து அதே மாதிரி ரேஞ்ச் உள்ளது. சில இடங்களில் பார்த்தா 5 பிளான்ட்டு போட்டு ஒரு பிளான்ட்டோட ரேட்டு 220 போட்டு 1000 ரூபாய். இப்படி இருக்கிற பிளான்ட்டை என்னோட கம்பேர் பண்ண வேண்டாம். இன்னொன்று, இது ஒரு அறிவுறுத்தல் உங்களுக்கு, அவ்வளவே தான். தாராளமாக 150க்கு வாங்கிக்கோங்க, 180க்கு வாங்கிக்கோங்க, பிரச்சனையே இல்லை. அது அவங்கவுங்களோட ஃபினான்ஷியல் இது, அதோட இதை பொறுத்தது. பட் அறிவுபூர்வமாக வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு பிளான்ட்டை பற்றி தெரிஞ்சிருக்கணும் ஒருத்தவங்களுக்கு. இன்னொன்று நான் சொல்லிட்டேன், என் பிளான்ட்டோட ரூட் ஸ்டாக் சைஸ் தான் டோட்டல் பிளான்ட் லென்த்து. இந்த கிராஃப்டை இது கூட கம்பேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிராஃப்ட் இது கூட கம்பேர் பண்ணுங்கள், எப்படி இருக்குது? பூ வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட் பேருக்கு நானும் அடினியம் வளர்க்குறேன் அப்படின்னு வளர்க்குறது கிடையாது. என் மக்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் போடும்போது அதை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து கேட்குறீங்க. ஆனால் நம்ம விலை சொல்லி நம்ம இது பண்ணும்போது பார்த்தா இல்லை இல்லை நாங்கள் 150 ரூபா 180 ரூபாய்க்கு இருக்குது, ப்ளஸ் ஷிப்பிங் நாங்கள் 200 250 போடுறதெல்லாம் கணக்கே பண்ண மாட்டோம். ஆனால் இன்க்ளூடிங் ஷிப்பிங்கோட இந்த 3 பிளான்ட் வந்து 990 தான் நான் கொடுப்பேன். அப்படி பார்க்க போனால் என்னோட ஒரு பிளான்ட்டோட ரேட் வந்து 290 தான் வரும். நான் ஷிப்பிங்கோட சேர்த்து சொன்னேன். அடினியம் பேக்கிங்க்கு கண்டிப்பாக 100 ரூபா ஒரு பேக்குக்கு தேவைப்படுது போது 990 890 தான் பேலன்ஸ் இருக்குது. இதில் பேக்கிங் சார்ஜஸ்லாம் சேர்க்கல, ஒன்லி ஷிப்பிங்கை மட்டும் சொல்கிறேன் நான். அப்போ இந்த 890 3 பிளான்ட்டுக்கு நீங்கள் இது பண்ணுங்க பார்க்கலாம், 295 ரூபாய் 296 ரூபாய் வரும். ஆனால் இது உங்களுக்கு ஆல்ரெடி 2 இயர்ஸ் ஆன வளர்ந்து இந்த மாதிரி உள்ள கிராஃப்ட்டு உங்களுக்கு என்னைக்கு இவ்வளோ மெச்சூர்டாக வர்றது, இந்த ரூட் ஸ்டாக் எப்போ இவ்வளோ பெருசாக வருது? ஸோ இது ஒரு கிளாரிஃபிகேஷன் பாயிண்ட் சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் கொடுக்காம பிஸியாக இருக்கிறா தமிழச்சி கார்டன் அவ அடினியம் கொடுக்குறா மட்டும் எப்படி ஓடுதுன்னா, அடினியம் பற்றி தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி வெளியில் இந்த மாதிரி வாங்கி மிதிப்பட்டு இது பண்ணி வந்தவங்க அவங்க தான் நம்மளுக்கு ஸ்டாண்டர்டாக நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் கொடுத்துட்ருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஓகே, அந்த வகையில் ஒரு பிஸ்னஸ் உமனாக 7 மந்த்ஸாக ஒரு பிளான்ஸில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு மழை காலம் இப்போ நான் தரமாட்டேன்னு ஸ்டபானா நான் இவ்வளோ பிளான்ஸ் வச்சுருந்தாலும் கொடுக்காம இருந்ததுக்கு ரீசன் நீங்கள் வாங்குறது ஒழுங்காக இருக்கணும். இந்த வருஷம் மழை ரொம்ப அதிகம். எனக்கு இதில் நிறைய பிளான்ஸ் போணுச்சு வந்துச்சு, அது என்னோட கதை. அதை தான் நான் பேஷனேட் கார்டனர்னு சொல்கிறது. அது என்னோட போகட்டும். இப்போ சீசன் என் தங்கங்கள் இதை வந்து நீங்கள் எப்படி பாட் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை கொடுக்குறது. ஸோ இது 990 டிஃபால்ட்டாக 3 பிளான்ட்டுக்கு காம்போவாக தரீங்களா சிஸ்டர்? ஆல்ரெடி என்கிட்ட இது இருக்குது, இது இப்படி சொல்கிறவங்களுக்கு தனியாக கொடுப்பேன். அப்படி கொடுக்கும்போது இந்த ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் 450 அப்படி தான் வரும். இந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன். சொன்னேன் இல்லையா, என் கஸ்டமர்ஸ்க்கு வந்து எப்படி நான் சேல் கொடுக்குறேன்னு 3 பிளான்ட்டையும் காமிப்பேன். 990 காம்போ இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் போட்டு காம்போ 1 காம்போ 2 அப்படி சொல்லிடுவேன். சொன்னதுக்கப்புறம் இப்போ புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதை நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். இதுலேருந்து இதை அப்லோட் பண்ணிடுவேன். 7 மாதமாக அதுலேருந்து வந்து ரூட்டை பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதை அது பண்ணி அவங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், நீங்கள் நர்சரி போகவே வேண்டாம். நீங்கள் நர்சரி போக வேண்டிய தேவையே இல்லை. வீட்டிலே உட்காந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து இந்த பூ தான் இதுதான் வீடியோ. இப்போ நான் ஒரு 1 மினிட் வீடியோ எடுத்து இதுதான் இவ்வளோ ரேட்டுன்னு சொல்கிறேன்னா யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பிடுவேன். நீங்கள் வீட்டில் ரிசீவ் ஆனோன்னா அது வரைக்கும் அந்த வீடியோவை பத்திரமா வச்சுருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வீடியோவை செக் பண்ணிக்கிறலாம். இதுதான் நம்மளுக்கு வருதா அப்படிங்கிறத, இந்த கை எப்படி இருக்குது, இந்த கால் எப்படி இருக்குது, இந்த செடி தான் நம்மளுக்கு அனுப்புனாங்களா, வீடியோவை செக் பண்ணுங்கள். இதுதான் நான் சொல்கிறது. ஸோ அடினியம் பிளான்ட்டை பற்றி நாலேஜ் இருக்கவங்க தமிழச்சி கார்டனில் கண்டினியூஸாக பிளான்ட் வாங்குவாங்க. அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. இப்போ தான் கற்றுட்டு இருக்கேன், இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன் காசுக்காகன்னு சொல்கிறவங்க இந்த 5 6 காம்போவில் வாங்குறதுல சில பேர் கலர் கன்ஃபர்மேஷன் இருக்காது. மொத்தமாக கூட்டமாக அள்ளி குப்பை மாதிரி போட்டு கலர் கன்ஃபர்மேஷனில் ஆனால் 150 ரூபா வாங்கிக்கங்கன்னா நம்ம மக்களுக்கு என்னென்னா 1100 ரூபாய்க்கு 5 பிளான்ட் கிடைக்குதா, 6 பிளான்ட் கிடைக்குதா, இவ்வளோ தான் ரேட்டா, அவ்வளோதான் ரேட்டா, 8 பிளான்ட் 9 பிளான்ட் 9 பிளான்ட் கிடைக்குதானா அந்த கூட்டத்தோட சேர்ற ஆள் தமிழச்சி கார்டன் கிடையாது. அவ்வளவே தான் சொன்னது இருக்கும், அவ்வளவுதான். இங்கே பாருங்க, இது தெரியுதுங்களா? என் ரூட் ஸ்டாக் சைஸ் தான் இந்த பிளான்ட்டு. இதையும் இதையும் நீங்கள் எப்படி ஒப்பிடலாம்? 100 ருபீஸ் உங்களுக்கு இதை விட இது எக்ஸ்ட்ரா வருது, அவ்வளோ. ஆனால் இதோட ஏஜ், ஏன்னா அடினியம் வளர்றதுக்கான ஏஜ் இன்றைக்கி வச்சோம் செடி மரம் வளர்ந்த மாதிரி ஒரே வருஷத்தில் பெருசாக வளர்ந்துச்சுன்னா கிடையாது. ஸோ இந்த விளக்கம் கொடுக்கணும்னு நினச்சேன் நான், இதில் கொடுத்துருக்குறேன். இன்னொரு விஷயம் ஒன்று, இது மாயா, இது வந்து மாயாங்கிற இம்போர்ட்டட் வெரைட்டி. இதோட ப்ரைஸ் வேறு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரூட் ஸ்டாக்கே பார்த்தீங்கன்னா 4-5 இயர்ஸ் ஓல்டு, குண்டு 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 ரூட் ஸ்டாக் மாயான்னு எழுதியிருக்கு பாருங்கள், ஓகேவா? இதில் பிரான்ச்சஸ் வேறு, நியூ கலர்ஸ். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000, 1100, 1200 அந்த மாதிரி போகும். இதையும் சொல்லிக்கிறேன். இதையும் இந்த மாதிரி நியூ கலர்ஸ் பட் பெரிய பிளான்ட்ஸு பெருசாக இருக்குது, ஆல்ரெடி கிராஃப்ட் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்குதுன்னா அதோட ப்ரைஸும் அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் அஸ் அ செல்லராகவும் வளர்த்துட்டு இருக்க க்ரோவராகவும் எனக்கு தெரியும் இந்த பிளான்ட்டுக்கு இதுக்கு எவ்வளோ நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணலான்னு. அது இல்லாதவங்க அதையும் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்காக வளர்க்குறவங்களுக்கான காம்போஸும் இருக்குது. 4 பிளான்ட்டு போட்டு 1050யும் நம்ம கொடுப்போம். இந்த 150 இருக்குதுல்ல, இந்த 150யோட இதை பாருங்கள். 150 180 மறந்துட்டேன் நான். இங்கே வருங்க, 7 மாதமாக இப்படியே தான் இருக்குது. இதில் என்னைக்கு பூ வரும்னு தெரியாது. இடையில அடிபட்டு போனதும் இருக்குது. இந்த கிராஃப்ட் இது இப்படியே தான் இருக்கும். இதையும் நீங்கள் என் பிளான்ட்டை எப்படி கம்பேர் பண்ண முடியும்? நெக்ஸ்ட் பேட்ச் நான் எடுத்தேன்னா இதெல்லாம் இப்போ இதில் பிங்ஸுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோவே தான். அதை வந்து கிராஃப்ட்டுமே எல்லாமே சேம் இதில் பண்ணி வச்ச மெச்சோட கிராஃப்ட் தான். இது ரூட் ஸ்டாக்கு, ஓகேவா? இதெல்லாம் ஜஸ்ட்டு ட்ரை ஆனது. அடினியம் தான் சொல்கிறேன், வளர்க்குறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் காயம் கிடையாது. இது ட்ரை ஆல்ரெடி தானே ட்ரை ஆனது. இது நார்மலாக உள்ளது. இது ஒன்று இந்த அடுக்கு. அடுத்து இந்த ரெட்டில் கலர் சேஞ்சிங் ஆகக்கூடிய இந்த அடுக்கு, இது பாருங்கள் கலரை. இது அடுத்து இந்த ஒயிட்டு, 3 அடுக்கு வந்துடுது. ஒரு சிங்கிள் பெட்டல்லையுமே இது யூனிக். சில மல்டி பெட்டல்ஸ் வச்சுருக்கவங்க மற்ற மல்டி பெட்டல்ஸ் சொன்னாலும் இந்த சிங்கிள் பெட்டல் யூனிக் இது கொடுங்க. இது நாளும் 1050, 1150 இந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் கலருக்கு ஏற்ற மாதிரியும் ப்ரைஸஸ் வந்து வேரி ஆகும். இப்படி தான் சேல் போயிட்டுருக்கு. சாட்டர்டே சண்டே மட்டும்தான் சேலு. அதுக்கப்புறம் உடனே உடனே புக் ஆகிடுச்சுன்னா புக் ஆகிடுச்சுன்னு நான் ஸ்டேட்டஸில் போட்டுருவேன். டெஸ்பேச் எப்போ நடக்கும்னா சாட்டர்டேலேருந்து, ஓகேவா? இங்கே நான் நோட் பண்ணிக்குவேன். சாட்டர்டேலேருந்து சண்டேவும் கொடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா நான் முந்தின நாளே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். யூடியூப் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, இதுதான் உண்மை. ஸோ இது முடிஞ்சிருச்சு சேல் அப்படின்னா அந்த மண்டேலேருந்து ஃப்ரைடேக்குள்ளே நான் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவேன். எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த மண்டேலேருந்து ஃப்ரைடேக்குள்ளே நான் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவேன். இப்படி தான் சேல் போயிட்டுருக்கு. ஸோ மற்ற பிளான்ஸை மற்ற குட்டி குட்டி ப்ரைஸை மட்டும் கம்பேர் பண்ணாதீங்க. தயவுசெய்து ப்ரைஸை மட்டும் கம்பேர் பண்ணாதீங்க. 200 ரூபாய்க்கும் ஒரு சேலை இருக்கும், 2000 ரூபாய்க்கும் ஒரு சேலை இருக்கும். ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி தான். இது இண்டிகோ கிளேஸு, தெரியுதுங்களா? எல்லாமே மெச்சூர்ட் பிளான்ட்ஸ் தான். இது ஷர்பட்டு, இது டாப்பில் போயிட்டுருக்க வெரைட்டி. இது டாப் நாச் சொல்லுவோம்ல, அந்த மாதிரிக்கே இது வந்து அப்படி ஒரு இது சூப்பராக இருக்குதுல்ல அதெல்லாம். ஓகே தங்கலை, என் தங்கங்கள்லாம் சேலுக்காக அவ்வளோ பேர் வெயிட்டிங்கு. நான் இன்றைக்கி ஒரு இதை எடுத்திருக்கேன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் நான் வந்து சேல் வந்து இப்போ கொடுக்குறேன். அப்புறம் இந்த டேக் சேல் கொடுத்துட்டு இருந்தோம் நம்ம. அந்த டேக் 1 ரூபான்னு சொல்லி இது கேட்குறாங்க நிறைய பேர். அடிமை இந்த டேக் இப்போதைக்கு நம்மள்ட்ட இல்லைப்பா, என் பிளான்ஸ்க்கே ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணிட்டேன். அதனால் டேக் இப்போதைக்கு அது சேலுக்கு இல்லை. ஸோ thank you for வாட்சிங் இந்த வீடியோ. இதை பார்த்துட்டு நீங்கள் அடினியம் சேலுக்குன்னு வந்து கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அட்ரஸோடு வரும்போது மட்டும்தான் நான் பதில் சொல்லுவேன். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய் தங்கங்களா. டவுட் இருந்தாலும் கேளுங்க நீங்கள், ஓகேவா? Thank you.